நாங்கள் எல்லாரும் பாடகிகள், சரிங்களா? Tirunelveli, தூத்துக்குடி, பல ஊரில் இருக்கோம். நாகர்கோவில், இந்த மாதிரி nellai ஊரில் இருக்கோம் பாடகிகள். கச்சேரி, மேடை கச்சேரியில் பாடுற ஆட்கள் எல்லாருமே. நாங்கள் ஒரு குரூப் வச்சுருக்கோம், ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு ஒரு குரூப், வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வச்சுருக்கோம். அந்த குரூப் சார்பாக அந்த மகளிர் தினம் வந்து வருஷந்தோறும் கொண்டாடுவோம். ஏதாவது ஒரு ஆசிரமத்திலேயோ அது ஏதாவது இல்லை குழந்தைகள் இடத்துலையோ செலிப்ரேட் பண்ணி அவங்களுக்காக ஃப்ரீயாக ஒரு பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு. இப்போ நீங்கள் பெரியவங்க இருக்கனால உங்களுக்கு ஏற்றாப்புல பழைய பாட்டாக பாடுவோம். சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்றாப்புல புது பாட்டு பாடுவோம். அப்படி பாடி நம்ம எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு வந்திருக்கோம். லஞ்ச் உங்களுக்காக நல்ல லஞ்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு மகளிர் தினத்தை உங்கள் கூட சேர்ந்து நாங்கள் கொண்டாடுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பெருமைப்படுறோம், சரிங்களா? இன்னும் அங்கங்கே ரூமில் யாரும் இருந்தாங்கன்னா கூப்பிடுங்க, உங்களுக்காக இசை நிகழ்ச்சி. நீங்கள் என்ன பாட்டு வேணும்னாலும் கேளுங்க, தெரிஞ்சால் கண்டிப்பாக பாடுவோம், சரிங்களா? நிறைய பெரியவங்க தான் இருக்கீங்க, அதனால் பழைய பாட்டு தான் விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காக என்ன பாட்டுனாலும் கேளுங்க, தெரிஞ்சால் கண்டிப்பாக பாடுவோம், சரிங்களா? கைத்தட்டலாம், ஜாலியாக இருக்கலாம், சரிங்களா? உங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் மேடை கச்சேரியில் இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பேமெண்ட் வாங்கி நாங்கள் பாடுறோம். இன்றைக்கி உங்களுக்காக உங்கள் கூட இருந்து செலிப்ரேட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் மகளிர் தினத்தை உங்கள் கூட சேர்ந்து கொண்டாடுறோம், சரியா? ஜாலியாக இருக்கலாம், சிரிச்சுட்டே இருக்கலாம், கை தட்டலாம். ஆ ஓகே, ஆடணும்னு தோணுச்சுன்னா ஆடலாம், சரியா? லேசாக ஆடிக்கலாம், நம்ம நிகழ்ச்சி தானே. ஓகே ஓகே, சந்தோஷம். இதே மாதிரி கைத்தட்டு ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொருத்தரும் பாடுவாங்க, ஒவ்வொரு பாட்டுக்கும் கண்டிப்பாக நீங்கள் கைத்தட்டு கொடுங்க, சரிங்களா?
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் அன்றி யாரும் இல்லை. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் அன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை அன்பு என்னும் நூலில் ஆக்கிய மாலை பாதம் செல்லும் பாதை காட்டிடும் தலைவாயம் தலைவா ஊனமுள்ள பேரை காத்திடும் இறைவாயம் இறைவா. ஜீவன் யாவும் ஒன்று இங்கு யாரும் சொந்தமே. ஜீவன் யாவும் ஒன்று இங்கு யாரும் சொந்தமே. இதுதான் இயற்கை தந்த பாசபந்தமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. கண்ணிழந்த பிள்ளை காணும் உண்மை, கண்ணிருக்கும் பேர்கள் கண்டது இல்லை. ஊருக்கொரு வானம் இல்லை இறைவா உன் படைப்பில். ஆளுக்கொரு ஜாதி இல்லை அதுபோல் உயிர் பிறப்பில். உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் அன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. Thank you. நன்றி.